தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி. இளைப்பாறுதல். யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். வாசிக்க வேண்டிய பகுதி யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினாறு வரை. மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர். ஆகிலும் என்னோட கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை. என்றாலும் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனமென்று நினைத்தருளும் என்றான். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோட வருவதனால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான். ஆமேன். நாம் சோர்வு, அழுத்தம் மற்றும் பாரம் நிறைந்த ஒரு உலகத்தில் வாழ்கிறோம். கிடைப்பதற்கு அரிய காரியமான இந்த இளைப்பாறுதலுக்காக எத்தனை விசை நாம் வாஞ்சையோடு ஏங்குகிறோம். சில முறை நம்மை நாமே தேற்றிக்கொள்ள நாம் எடுக்கும் முயற்சிகள் வீணாய் முடிகிறது. அவை சரீர ரீதியாகத்தான் உதவுகிறது, ஆவிக்குரிய ரீதியிலோ மன ரீதியிலோ அல்ல. நம்முடைய தேவன் இளைப்பாறுதலின் தேவன். ஆதியில் சிருஷ்டிப்பிலேயே தேவன் இளைப்பாறுதல் என்னும் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறதை நாம் காண்கிறோம். அவரே இளைப்பாறுதலின் படைப்பாளி. இளைப்பாறுதல் என்பது மகிழ்ந்திருக்கவும் மனநிறைவு அடையவும் நம் செயல்களிலிருந்து ஓய்ந்திருப்பது. அது ஒன்றும் செய்யாமல் வெறுமனே இருப்பதல்ல, அதுவே முழுமையின் நிறைவு. அவர் அல்லாமல் இளைப்பாறுதல் இல்லை, இருக்கவும் முடியாது. அவர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். தேவன் தம்முடைய சமூகத்தை முன்னனுப்பி மோசேக்கு இளைப்பாறுதலை வாக்கு பண்ணினார். தேவன் நம்மை சந்திக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளிந்திரியங்களை தொடுகிறார். அவரே நம்மை சிருஷ்டித்ததினால் அவர் மாத்திரமே அதை சந்திக்க முடியும். வேறெந்த காரியத்தாலும் நிரப்பப்பட முடியாத வெறுமைகளை அவர் நிரப்புகிறார். அவருக்குள் உள்ள குணாதிசயமான அந்த இளைப்பாறுதல் நம் அவயவங்களை நிரப்புகிறது. தேவ பிரசனம் நமக்கு வழங்கும் இந்த இளைப்பாறுதல் வெறும் உணர்ச்சி அல்ல, அது தேவன் சகலத்தையும் ஆளுகிறார் என்று நம் இருதயத்திற்கு வழங்கப்படும் வெளிப்பாடே. அவருடைய பிரசன்னத்தின் இளைப்பாறுதல் சகலத்தையும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும். அது சுகத்தை, செழிப்பை மற்றும் எல்லா நன்மையான காரியத்தையும் கொண்டு வரும். தேவன் உங்களோடு தனது பிரசனம் எப்போதும் பிரியாமல் இருக்க விரும்புகிறார்.
கிறிஸ்துவின் சிந்தையுடன் அவரோடு நீங்கள் நடக்கிறீர்களா? தேவனோடு நடத்தல் என்பது ஒவ்வொரு காரியத்திலும் அவரோடு ஒருமனப்படுவதே. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.